கோயம்புத்தூர் கைவினைஞர்கள் தங்கநகை தயாரிப்பாளர்கள் சங்கம் சார்பில் உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் இலவச மருத்துவ காப்பீடு வழங்கும் நிகழ்ச்சி இன்று காலை கோவை அசோக் நகர் பகுதியில் உள்ள ஆர் டி எம் மஹாலில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக சுடல் டெக் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் கே எஸ் பாலமுருகன் மற்றும் ஆல் பிசினஸ் விமென்ஸ் அசோசியேஷன் நிறுவனர் லயன் ராதா பெல்லன், ஆர் டி எம் சங்க தலைவர் பெத்துராஜ், உள்ளூர் தெலுங்கு விஸ்வகர்மா சங்கம் பி கிருஷ்ணராஜ், மீட்டிங் மஹால் சங்கம் ஐ எஸ் மணி மற்றும் ராஜேந்திரகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கு தலைவர் எஸ் ரகுநாதன் சுப்பையா தலைமை தாங்கினார். செயலாளர் பி தண்டபாணி முன்னிலை வகித்தார். விழாவில் ஆயிரத்து நூறு பேருக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. இதன் மூலம் இலவச மருத்துவம் மற்றும் விபத்து காப்பீடு, தொழில் ரீதியாக ஏற்படும் சட்ட சிக்கல்களுக்கு சங்கத்தின் சார்பாக நியமிக்கப்பட்ட சட்ட ஆலோசகர் மூலம் ஆலோசனைகள், தொழில் முன்னேற்றத்திற்கான ஆலோசனை மற்றும் பயிற்சி வகுப்புகள், கந்துவட்டி பிரச்சினைகளுக்கு மாற்றுத் தீர்வு போன்றவை உறுப்பினர் அட்டைகளில் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம் என கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பொருளாளர் பி சசிகுமார் பாண்டியன், துணைத் தலைவர்கள் எஸ் கணேஷ் சுப்பையா, எம் புஷ்பராஜ், இணை செயலாளர் ஜி திருக்குமார், துணை செயலாளர்கள் D Arunkumar, S Prakash, Sivan, P Ayyappan உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்தனர். நிகழ்ச்சியில் மகளிர் பிரிவு லதா நடராஜன், சரஸ்வதி சுப்புலட்சுமி மற்றும் கோயம்புத்தூர் கைவினைஞர்கள் தங்கநகை தயாரிப்பாளர்கள் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ரகுநாத் சுப்பையா. கோயம்புத்தூர் கைவினை சங்க தயாரிப்பாளர் தங்கநகை தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக உள்ளோம். இன்றைய தினம் ஆகஸ்ட் இருபத்தஞ்சு இன்றைய தினம் நம் உறுப்பினர்களுக்கு சிஏஜி ஜேஎம்என் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கி, மேலும் ஒரு வருடத்துக்கு உண்டான காப்பீடு, மருத்துவ காப்பீடு, விபத்து காப்பீடு இலவசமாக வழங்கியுள்ளோம். இன்றைய தினத்தில் பல நூறு பேர்த்துக்கு நம்ம வந்து இன்னைக்கு வந்து அடையாள அட்டை வழங்கியிருக்கிறோம். இந்த தங்க நகை தொழிலில் இதுவரைக்கும் யாருமே இந்த அளவுக்கு செய்யாத ஒரு விஷயத்தை இன்னைக்கு பதிவு பெற்ற சங்கத்தின் மூலயமா சிஏஜி ஜேஎம்ஏ சார்பாக இன்னைக்கு வந்து தங்க நகை தயாரிப்பாளர் பொற்கொள்ளர்கள் நாங்கள் அடையாளப்படுத்தியிருக்கிறோம். அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வேண்டி இன்சூரன்ஸும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து சிறப்பு விருந்தினர்களாக Sudal Tech group of companies managing director Mister K S Balamurugan அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் all women's business association president and founder திருமதி லயன் டாக்டர் ராதன் பெல்லா அவர்கள் கலந்து கொண்டாங்க. இன்னைக்கு பல்வேறு விஷயங்கள் வந்து பரிமாற்றிக் கொள்ளப்பட்டது. இந்த சங்கத்தோடைய மெயின் குறிக்கோள் என்ன அப்படின்னாக்கா, அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் தங்க நகை தயாரிப்பாளர்கள் தயாரிப்புகளை மக்களுக்கு நேரடி விற்பனை மையத்தின் மூலியமாகவோ இல்லை ஸ்டால் எக்ஸிபிஷன் எக்ஸ்போ மூலியமாகவோ நாங்கள் வந்து பண்ணுறதை முடிவு பண்ணியிருக்கோம். மேலும் எங்கள் நிர்வாகிகள் திரு செயலாளர் தண்டபாணி, பொருளாளர் பி சசிகுமார் பாண்டியன், துணை செயலாளர்கள் பிரகாஷ் சிவன் மற்றும் துணைத் தலைவர்கள் வந்து திரு கணேஷ் மற்றும் திரு புஷ்பராஜ் மற்றும் அருண், திருக்குமார் அவர்கள், ஐயப்பன் அவர்கள் எல்லாருமே இன்னைக்கு இணைந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தியிருக்கிறோம். மேற்கொண்டு ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் இன்னைக்கு வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க ஐடி கார்டு வேண்டி. அவங்களுக்கும் நாங்கள் முறைப்படி பதிவு பண்ணி கொடுத்து தொழில் மூலியமா நாங்கள் வந்து வளர்ச்சி அடைய செய்வோம். இன்றைய தினம் வந்து சிறப்பாக அமைஞ்சது, விழா சிறப்பாக நடந்துச்சு. அனைவரும் இந்த கோயம்புத்தூர் கைவினைஞர் தங்கநகை தயாரிப்பாளர் சங்கத்தில் சேர்ந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பயன்பெறும்னா ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வருஷத்துக்கு வந்து மருத்துவ காப்பீடு இதில் வந்து அடங்குகிறது. இதில் வந்து நாங்கள் ஒருத்தர் தான் வந்து தமிழ்நாட்டிலே வந்து முதல் முறையாக இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். அதில் வந்து நாங்கள் வந்து குறிப்பாக நான் சொல்லணும் பிரியப்படுறோம். ரெண்டாவது, எங்கள் உறுப்பினர்கள் எம்எஸ்எம்இ அதில் வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அதன் மூலியமாக கடன்கள் மானியத்தோடு வழங்கக்கூடிய ஒரு விஷயமா நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அது கூடிய விரைவில் நாங்கள் செய்யலாம்னு இருக்கிறோம். அதனால் மேலும் நம்ம சமுதாயத்தை சார்ந்தவராகட்டும், பொறுப்ப இப்போ தங்க நகை தயாரிப்பாளர்கள் எல்லாரும் இதை இணைஞ்சு இதில் வந்து பல நல்ல திட்டங்கள் இருக்கு. அது மூலியமா நீங்கள் பயன்பட்டு மேலும் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.